நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்க முடிகிறதிலே நான் மிகுந்த பேரானந்தம் அடைகிறேன். கடந்த நாட்களிலே என்னுடைய அன்பான மனைவியும் சபையின் பாஸ்டர் மாமா இருக்கிற அவர்கள் மிக நெருக்கமான ஒரு சூழ்நிலையிலே காணப்பட்டார்கள். அவர்களுக்கு ஆஞ்சியோ எடுத்து பார்த்ததிலே உடனே ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லி மருத்துவர்கள் வலியுறுத்ததின் பேரில் அரசாங்க மருத்துவமனையிலே ஆஞ்சியோ செய்தாலும் மேற்கொண்டு அங்கே தொடர்ந்து நடக்க வேண்டிய சிகிச்சை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தபடியினாலே, அப்படி செய்தாலும் அநேக நாட்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டபடியினாலும் அநேகருடைய ஆலோசனையின் பேரிலே ட்ரிபிளம் மருத்துவமனையிலே சென்று சேர்க்கப்பட்டோம். அங்கு சென்று நேற்று வாங்கி கொண்டு வீடு திரும்பும் பொழுது அவர்களுக்கு அட்டாக் வந்தது, ஹார்ட் அட்டாக், சிவியர் அட்டாக் வந்தது. மிக சிரமப்பட்டார்கள். ஐந்து தடவை கிரிட்டிக்கலுக்கு நேராக அவர்கள் கடந்து சென்றார்கள். ஆனால் கண்பானவர்களே, ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஆண்டவர் உடனிருந்து பாதுகாத்தார். மூச்சு விட முடியாதபடிக்கு காணப்பட்டார்கள். ஒரு சாதாரண ஒரு கடந்த நாட்களிலே கொரோனாவினாலே பாதிக்கப்பட்டவர்கள் சாகும் தருவாயிலே எப்படி அந்த மூச்சுக்காக அந்த சுவாச காற்று சரியாய் கிடைக்கவில்லை என்பதற்காக போராடினார்களோ, அதே போல அவர்களும் அப்படிப்பட்ட போராட்டம் காணப்பட்டது. ஆனால் எல்லோரும் ஆச்சரியப்படத்தக்க விதமாக அந்த ஐந்து கட்டத்திலும் ஆண்டவர் அவர்களை காப்பாற்றினதோடு மாத்திரமல்ல, எங்களுடைய பண தேவைகளையும் கூட ஆண்டவர் அதிகம் அதிகமாய் சந்தித்தார். நான் ஒரு சின்ன ஒரு விண்ணப்பம் செய்திருந்தேன், எனக்காக நீங்கள் செபியுங்கள் என்று மாத்திரம் நான் அதிலே நான் எடுத்திருந்தேன், நான் போட்டிருந்தேன். அந்த விண்ணப்பத்தின்படியாக அந்த விண்ணப்பத்தை பார்த்த ஜனங்கள் எங்களுக்கு எங்களுக்காக ஜெபித்தது மாத்திரமல்ல, எங்களுக்காக அநேகர் கொடுத்தும் அந்த அறுவை சிகிச்சைக்கான செலவின் காரியங்கள் அனைத்தையுமே சந்திக்க ஆண்டவர் வழி செய்தார். அன்பான தீபச்சனமே, நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் இதற்காக இந்த அனுதின மன்னா தடை செய்யப்பட்டது, அது நிறுத்தப்பட்டது என்று நான் ஒரு பதிவை நான் உங்களுக்கு முன்பாக நான் வைத்திருந்தேன். மீண்டும் அந்த காரணத்தை அதற்காகத்தான் உங்களுக்கு முன்பாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் நிச்சயமாக இனி வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட தடை எதுவும் வராதபடிக்கு, எந்த ஒரு பிரேக்கும் வராதபடிக்கு, காணப்படாதபடிக்கு இந்த அனுதின மன்னா தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும்படி கர்த்தர் அருள் செய்வாராக.